வணக்கம் மக்களே. 23/7/2024 இடம் திலகர் திடல். மின்சார கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசை கண்டித்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த வீடியோவை உள்ளே பாருங்கள்.
ஆட்சி பொறுப்பேற்ற மூன்றாவது முறையாக ஏற்கனவே கடந்த 2021 செப்டம்பர், 2022 செப்டம்பர், தற்பொழுது 4.83% என்று மூன்றாவது முறையாக மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களுடைய தலையில் மிகப்பெரிய வரி சுமையை ஏற்படுத்தியதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் மரியாதைக்குரிய எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறோம். இதுல இன்றைக்கு கூட்டணி கட்சிகள் வாய்மூடி மௌனியாக இருப்பது மட்டும்தான் எங்களுடைய கேள்வி. ஒரு கூட்டணி என்பது தேர்தலுக்காக மட்டும்தான். தொடர்ந்து ஆட்சி நடக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் கொலையிலிருந்து கள்ளச்சாராய சாவுகளிலிருந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மின்சார உயர்வு வரை காங்கிரஸ் கட்சியோ அல்லது கம்யூனிஸ்ட், வடது கம்யூனிஸ்டோ இடது கம்யூனிஸ்டோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ வேற யாரும் இந்த ஆட்சி எதிர்த்து குரல் கொடுக்காத நிலையை எண்ணி இன்றைக்கு நாங்கள் அதிமுக சார்பில் வேதனைப்படுகிறோம். உதய் திட்டத்தை பற்றி சில பேர் இன்றைக்கு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது மத்திய அரசுடைய சார்பில் அந்த திட்டம் கொண்டு வந்த பொழுது இந்தியாவிலேயே எல்லா மாநிலங்களும் கையெழுத்திட்ட பொழுது பிறகு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், உத்தர எல்லா மாநிலங்களும் கையெழுத்திட்ட பொழுது கடைசியாக 21/1/2017 அம்மா அவர்களுடைய அரசு சார்பில் கையெழுத்திட்டு இரண்டு சரத்துகளை நீக்க வேண்டும் என்று போராடியவர் அம்மா. ஒன்று, பிரைஸ் ரிவிஷன், வரியை மின்சார கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்ற சரத்தை நீக்க வேண்டும் என்று அம்மா வலியுறுத்தி நீக்கினாங்க. இன்னொன்னு, மீட்டர் பொருத்தப்படக்கூடாது, விவசாயிகளுக்கு மீட்டரை பொருத்தப்படக்கூடாது என்று அம்மா சொன்னாங்க. அதை மத்திய அரசு கேட்டுக்கிட்டாங்க. ரெண்டையும் கேட்டதற்கு பின்னால், ஒத்துக்கொண்டதற்கு பின்னால், அந்த சரத்துக்களை நீக்கியதற்கு பின்னால் தான் விதை திட்டத்தை அதிமுக அரசு இன்றைக்கு கையொப்பம் விட்டது. அது மிக தவறு. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய கேள்வி, இன்றைக்கு மின்சாரத்துறைக்கு 10,000 கோடி ரூபாய் மானியம் அரசு சார்பிலே வழங்கப்படுகின்ற பொழுது இந்த இரண்டு முறை மின் கட்டணத்தை உயர்த்ததால் 19,000 கோடி ரூபாய் மின் கட்டணத்தாலே வருவாய் வந்ததற்கு பிறகும் இன்றைக்கும் மின்சாரத்துறை ஏன் நட்டத்தில் இயங்குகிறது என்பதுதான் அதிமுக கேள்வி எழுப்புகிறது. இப்ப இந்த பிரைஸ் ரிவிஷன்ல இன்னும் கூடுதலா அரசுக்கு மின்சாரத்துறைக்கு வருமானம் ஏற்பட போகிறது.
டேய் எடுறா மேலே தூக்கிடுறா.
அதற்கு பின்னாலும் அரசு வந்து இந்த மின்சாரத்துறையை தாங்கி பிடிக்க வேண்டியதற்கு நிர்வாக திறன் இல்லாத அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து போறோம்.
சார், கேரளால Nipah virus வந்து ஒரு சிறுவர் வந்து இறந்திருக்காரு.
Sir, Nipah virus.
நல்ல கேள்விங்க.
தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த பருவகால மாற்றம் போது இந்த வவ்வால்கள் மூலமாக உங்களுக்கு வந்து இந்த நிஃபா வைரஸ் வந்து ஏற்கனவே நம்ம அம்மா நான் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து கேரளாவில் நிஃபா வைரஸ் வரும், இதற்கான தடுப்பு நடவடிக்கைகளை உடனே எடுப்போம். நிஃபா வைரஸ் கேரளாவில் வருகின்ற பொழுதே தடுப்பு நடவடிக்கை எடுப்போம். இன்னும் சொல்ல போனால் பிற மாநிலங்களில் டெங்கு காய்ச்சலும் அதிகமாக இருக்குது. தமிழகத்திலையும் இன்றைக்கு டெங்கு காய்ச்சல் பரவி கொண்டிருக்கிறது. என்னுடைய கருத்து, நிஃபா வைரஸ் மிகப்பெரிய அச்சுறுத்தல். அரசு பொது சுகாதாரத்துறை விழித்து கொண்டு உடனேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். பாயிண்ட் நம்பர் 2, ஆங்காங்கே டெங்கு காய்ச்சல் பரவி கொண்டிருக்கிறது. இதுவரை அரசு டெங்கு காய்ச்சல் குறித்தான அறிவிப்பை வெளியிடவில்லை. உடனடியாக தமிழகத்தில் எத்தனை பேருக்கு டெங்கு காய்ச்சல் இருக்கிறது, மாவட்டம் வாரியாக அல்லது மருத்துவக் கல்லூரி வாரியாக அந்த காய்ச்சல், அது ஃபீவர் லைன் லிஸ்ட்னு சொல்லுவோம், அந்த காய்ச்சலுக்கான லைன் லிஸ்ட்டை அரசு வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று நான் சுகாதாரத்துறையை வலியுறுத்துகிறேன்.
சார், நீட்டு தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் இந்தியா ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அதை நம்ம வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
அம்மா காலத்திலிருந்து இன்று வரை நீட் எதிர்ப்பு கொள்கையில் அதிமுக இன்று வரை உறுதியாக இருக்கிறது. நீட் வேண்டாம் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீட் வேண்டாம்னு சொன்னது அதிமுக, நீட் வேண்டும் என்று அன்றைக்கு கையெழுத்திட்டது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் தலைமையிலான அரசு. இன்றைக்கு அவர்களும் சேர்ந்து கொண்டு இதுல வந்து ஒரு இரட்டை வேடம் போடுவதுதான் வேதனைக்குரியது. இதை தான் நம்ம முளையிலே ஒரு தும்பை விட்டு வாழை பிடிக்கிறாங்க அப்படின்னு திருநெல்வேலி பாளையங்கோட்டை மாநாட்டில் புரட்சித் தலைவர் அம்மா சொன்னாங்க. தும்பை விட்டு தானே வாழை பிடிக்கிறோம். அன்னைக்கே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசோ காங்கிரஸோ தும்பை இழுத்து பிடிச்சிருந்தா இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனை ஆயிருக்காது. நீட் இன்றைக்கு உள்ளே விட்ட காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய குழப்படிகள் மாணவ மாணவிகளுக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிராங்க. நீட்டை எழுதுனவங்களும் மன உளைச்சல், நீங்க நீட்னால பாதிக்கப்பட்ட ஒரு பெற்றோர்களும் இன்றைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. இதுக்கு எல்லாமே ஒட்டுமொத்த காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் காங்கிரஸ் அரசு தான். அவங்க பொறுப்பேற்கணும். இந்த நீட் குளறுபடிகள் என்பது முற்றிலுமாக களையப்பட வேண்டும். இது பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பிரச்சனையில உடனடியாக சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்வை உடனடியாக சொல்லணுன்றதுதான் என்னுடைய கருத்து.
இருக்கிறது. நம்மளும் 10,000 கோடி சப்சிடி கொடுத்தோம், திமுகவும் 10,000 கோடி சப்சிடி கொடுக்குது. ஆனால் சேர்த்து சொன்னாரு, செப்டம்பர்ல ஒரு விலை உயர்வு 2011ல, அடுத்த செப்டம்பர்ல திருப்பி இன்னும் 2022ல ஒரு விலை உயர்வு, 21ல ஒரு விலை உயர்வு, 22ல ஒரு விலை உயர்வு, ரெண்டும் சேர்த்து 19,000 கோடி ரூபாய் மின்சார கட்டணத்தில் விலை உயர்ந்தும் மீண்டும் இந்த மின்சாரத்துறை 12,000 கோடி நட்டத்தில் இருப்பதாக சட்டமன்றத்தில் சொல்லுகிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சாக்கடை வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா?
குடிநீர் கட்டணம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா? இத்தனை வரிகளையும் உயர்த்திவிட்டு இதே புதுக்கோட்டை நகராட்சியில மக்கள் போராட்டத்தையும் தாண்டி இங்கே மேயராக வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக கிராம பஞ்சாயத்துகளை 100 நாள் வேலையை மொத்தமாக துவசம் செய்துவிட்டு மாநகராட்சியோடு இன்றைக்கு மக்களுடைய வெறுப்பையும் சம்பாதித்து இன்றைக்கு மாநகராட்சியாக இந்த மாநகராட்சி உருவாக்குவதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. புதுக்கோட்டை மாநகராட்சியாக வேண்டும். ஆனால் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு யாரெல்லாம் விருப்பத்தோடு இணைகிறார்களோ அவர்கள் தான் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அதிமுக துணை நிற்கிறது. என்ன திட்டத்தை இந்த ஆட்சியிலே கொண்டு வந்தார்கள்? புதுக்கோட்டைக்கு மருத்துவக் கல்லூரி அதிமுகவுடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பல் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை இங்கே டிப்ளமோ கல்லூரி வம்மனிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. கலை அறிவியல் கல்லூரி கந்தர்கோட்டையிலே, ஆலங்குடியிலே, அறந்தாங்கிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பாதாள சாக்கடை திட்டம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. காவேரி வைகை குண்டாறு திட்டம் 16,000 கோடி ரூபாய் திட்டத்திற்கு காவேரி ஆறை கொண்டு வருகிறது அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. நாளைக்கு யார் வேண்டுமானாலும் இதே நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு கூட்டணி என்பது என்ன? நீ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சப்போர்ட் பண்றதுதான் கூட்டணி தர்மமா? கள்ள சாராயவுக்கு சாவுக்கு ஜால்ரா அடிக்கிறதா கூட்டணி தர்மமா? திமுக ஆட்சியில இன்றைக்கு ஜெயக்குமார் என்றவர் காங்கிரஸ் தலைவர் கொல்லப்படுகிறாரே, அதற்கு ஜால்ரா அடிப்பதுதான் காங்கிரசுக்கு வழக்கமா? காங்கிரசும் ஜால்ரா அடிக்கிறது, மதிமுகவும் ஜால்ரா அடிக்கிறது, விடுதலை சிறுத்தையும் ஜால்ரா அடிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜால்ரா அடிக்கிறது. தட்டி கேட்கின்ற சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கம் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக இயக்கம். ஒன்னும் கவலைப்படாதீங்க. நல்லா சொன்னார் நகரச்செயலர் பாஸ்கர், கடந்த தேர்தல் மோடிக்கா ராகுலுக்கா என்பதற்கான நடந்த தேர்தல் ஏதோ கட்டத்திற்கு வெளியே விளையாண்டது போல அதிமுகவுடைய நிலைப்பாடை எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல், இந்த தமிழகத்திலே யார் ஆள வேண்டும் என்பதற்காக தேர்தல். அறந்தாங்கியிலே, ஆலங்குடியிலே, கந்தர்கோட்டையிலே, விராலிமலையிலே, புதுக்கோட்டையிலே, திருமயத்திலே யார் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலிலே அதிமுக நம்முடைய மக்களுக்கு நன்றாக தெரியும். நான் மக்களை எப்பொழுதுமே குறை சொல்ல மாட்டேன். மக்கள் தெளிவானவர்கள். பஞ்சாயத்து மெம்பருக்கு வாளி சின்னமா பக்கெட் சின்னமா எப்படி போகணும்னு அவங்களுக்கு கரெக்டா தெரியும். பஞ்சாயத்து தலைவருக்கு லாரி சின்னமா என்ன சின்னம் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். அதிலே மாவட்ட குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் தெரியும். ஒரு பூத்துல நுழைஞ்சு 4 ஓட்டம் கரெக்டா போட்டு வர வேண்டிய விவரமான நம்முடைய மக்கள். இந்த தேர்தல் இனி வரக்கூடிய தேர்தல் தான் நமக்கான தேர்தல். இன்னும் 1.5 ஆண்டுகள்ல வரக்கூடிய தேர்தல் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான தேர்தல். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சருக்கான வருவர் தேர்தல். இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு பதில் சொல்லக்கூடிய தேர்தல். சொத்து வரி உயர்வு, அரிசி விலை உயர்வு உங்களுக்கு தெரியும். தங்க விலை என்ன உயர்ந்திருக்கு? ஒரு பவுன் எவ்வளவு விலை இன்னைக்கு? எவ்வளவு விலை ஒரு பவுனு? 60,000 ரூபாய். எட்டி பிடிக்க முடியுமா?
ஓடினாலும் பிடிக்க முடியுமா? இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு பவுன் 1 லட்ச ரூபா ஆயிரும். நீங்க பாருங்க, மயக்கம் போட்டு விழுந்துருச்சு அந்த மாதிரி தண்ணி கிண்ணி தெளிச்சு விடுங்க, தண்ணி தெளிச்சு விடுங்க, நம்ம ஆட்சி வந்தோன்னு குறைச்சிருவோம். இந்த ஆட்சி முடிவதற்குள் ஒரு பவுன் 1 லட்ச ரூபாய்க்கு வந்துடும். தாய்மார்களுக்கு சொல்றேன், 1000 ரூபாய் பணத்தை இப்படி பார்த்தோம்னா தங்கத்தை விலையில ஒரு லட்ச ரூபாய் ஏறி விலை. 1000 ரூபாய் பணத்தை லேசா இப்படி திரும்பி பார்த்தோம்னா தாலிக்கு தங்கம் இன்னைக்கு கிடையாது, லேப்டாப்பு கிடையாது, ஆடு கிடையாது, மாடு கிடையாது, பசுமை வீடு கிடையாது. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா நமக்கு? இவ்வளவு திட்டங்களையும் உங்களுக்கு நிறுத்திவிட்டுத்தான், தாலிக்கு தங்கத்தை நிறுத்திவிட்டு, லேப்டாப்பை நிறுத்திவிட்டு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வரிகளையும் உயர்த்திவிட்டு, வாடகை வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, சாக்கடை வரி, எல்லா வரியையும் உயர்த்திவிட்டு இந்த 1000 ரூபாயை கொள்ளைப்புறமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அழகா ஒரு தாய்மார் பேசுறாங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு 5000 ரூபாய் புடுங்குறீங்க. எண்ணி பாருங்கள் தாய்மார்களே. தயவு செய்து நாம் அத்துணை பேரும் இங்கே உணர்வோடு இங்கே குழுமி இருக்கின்றோம். சுட்டரிக்கின்ற சூரியனை எதிர்த்து குழுமி இருக்கின்றோம், ஆர்வத்தோடு குழுமி இருக்கின்றோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுகவுடைய ஆட்சி மன்னன் எடப்பாடி அவர்கள் வலுவான கூட்டணி அமைப்பார்கள். எல்லோரும் நம்மோடு கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை எதிர்த்து இன்றைக்கு கூட்டணியில் இருப்பவர்கள் கூட நம்முடைய ஆட்சியில அதிமுகவுடைய ஆட்சி வேண்டும், அதிமுகவை தலைமையேற்க வேண்டும் என்று நம்மோடு கை கோர்ப்பதற்கு, கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். வலுவான கூட்டணியை அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமைப்பார்கள். அதிமுக ஆட்சிக்கு வரும். ஒரு ஆட்சியினுடைய அவலம் என்பது தெருவிலே பேசப்படும். ஒரு ஆட்சியினுடைய அவலம் என்பது புரியல சொல்லிட்டேன் நேற்று திருச்சியில. ஒரு ஆட்சியினுடைய அவலம் என்பது உங்களுக்கு தெருவிலே பேசப்பட்டு, தேநீர் கடையிலே பேசப்பட்டு, வாக்குச்சாவடிக்கு வெளியே பேசப்பட்டு, வாக்குச்சாவடிக்கு உள்ள போய் முடியும். கதமுத கதமுதன்னு பேசுவோம். ஆட்சி இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு பேசுவோம். வீட்டுக்குள்ள பேசுவோம், வெளியே வந்து பேசுவோம், அடுத்த மாசம் டீ கடையில பேசுவோம், அதுக்கடுத்து வெளியில சத்தமா பேசுவோம். நேரா எல்லாரும் மனசுல வச்சு அந்த வாக்குச்சாவடியிலே போய் முடிகின்ற பொழுது அதிமுக ஆட்சிக்கு வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அன்பு பெரியவர்களே, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளே, நம்முடைய மரியாதைக்குரிய பேரூராட்சியுடைய நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பெரும் திரளாக இங்கே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய அன்புக்கினிய தாய்மார்களே, எல்லா தாய்மார் வந்திருக்கிறாங்க. மேல அண்ணலட்சுமி நிற்கிறாங்க, கீழே இருந்து நிற்கிது. இங்கே நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் இங்கே சரியான ஏற்பாட்டை என்னுடைய ராஜ்குமார்லேருந்து முத்தமிழ்ல எல்லாரும் சிறப்பாக இங்கே தம்பி பாரத்திலிருந்து எல்லாம் சிறப்பான ஏற்பாடுகளை எல்லாம் இங்கே செய்திருக்கிறார்கள். நம்முடைய இளைஞரணி நிர்வாகிகள் அத்துணை பேரும், நகர கழகத்தின் நிர்வாகிகள் அத்துணை பேரும், நம்முடைய தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், கழக கொடியேந்து பெருமையோடு அண்ணா தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் இன்றைக்கு எவ்வளவு நெருக்கடிக்கு இடையிலே போக்குவரத்து கழகத்திற்காக துணை நின்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எல்லாரும் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நின்று கொண்டிருக்கிறார்கள். மின்சாரத்துறையில எல்லோரும் நம்முடைய கட்சி நிர்வாகிகள் இளைஞரணியிலே, பேரவையிலே, மாணவர்களிலே, மகளிரணியிலே எல்லா நிர்வாகிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள். இரண்டு மாவட்டத்தை வடக்கு தெற்கு அண்ணன் வைரமுத்து தலைமையிலான தெற்கு மாவட்டத்துடைய சார்பில் எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் VCR அவர்கள், அண்ணன் VRS அவர்கள், மரியாதைக்குரிய இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் அன்பு சகோதரர் கார்த்திக் தொண்டைமான் அவர்கள், அண்ணன் நார்த்தாமலை ஆர்ம அவர்கள், ராஜநாயகம் அவர்கள், அண்ணன் ராஸ் அவர்கள், இங்கே நம்முடைய வேட்பாளர் அவர்கள், மரியாதைக்குரிய நம்முடைய நகர கழகத்துடைய பாஸ்கர் அவர்கள், சேட் அவர்கள், எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். எல்லாருடைய பெயரையும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பேரவைச் நெடுஞ்செழியன் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட செயலாளர் குணசேகரன் அவர்கள், தம்பி குமார் அவர்கள், எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அத்துணை பேருக்கும் நம்முடைய இரண்டு மாவட்ட கழகத்துடைய சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தெம்பா இருங்க, தைரியமா இருங்க. ஒரே ஒரு செய்தி தான், நம்ம இன்றைக்கு திலகத்திடல கூடணும், மிகப்பெரிய கோஷத்தை எழுப்பணும், ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். போறப்ப மனசுல ஷாக் அடிக்கிற மாதிரி செய்தி இருக்கணும். 1000 சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல மனசுல வச்சுக்கோங்க. என்னைக்கு தேர்தல் வருகின்றதோ, என்றைக்கு தேர்தல் வருகிறதோ அந்த தேர்தலில் இன்னைக்கு எப்படி இந்த மின்சார கட்டண உயர்வு நமக்கு ஷாக் அடிக்கிறதோ அதே போல நீங்கள் அமுக்கக்கூடிய அந்த வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஷாக் அடிப்பது போன்று இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நேரத்தில் அழுத்தமாக சொல்லி, அதிமுக ஆட்சி தான் திட்டம், அதிமுக ஆட்சி தான் மக்கள் ஏத்துக்கிற ஆட்சி, அதிமுக ஆட்சி தான் மக்கள் விரும்புகிற ஆட்சி, அதிமுக தொண்டர்கள் தான் பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டி. ஆக பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டியா இருக்கக்கூடிய அதிமுக அவர்கள் வான் உள்ளவரை, வையம் உள்ளவரை, ஊன் உள்ளவரை, உயிர் உள்ளவரை அதிமுக ஓங்கி நிற்கும், உயர்ந்து நிற்கும், மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்பதை சொல்லி ஆர்வத்தோடு இருக்கிற IT wing நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. வழக்கறிஞர் பிரிவு, IT wing எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை அன்போடு நான் தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கோஷங்களை எழுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாப்பிள்ளை ரெடியா இருக்கீங்களா? சுப்பிரமணியம்.
ஹலோ. இந்த விடியா திமுக ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும் என்று கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்தார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாண்புமிகு நமது அமைச்சர் அண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் மற்றும் அண்ணன் வைரமுத்தண்ணன் தலைமையில் இந்த நகராட்சி, இந்த மாநகராட்சி திடலில் இந்த கண்டன கோஷங்களை சொல்ல சொல்ல திரும்பி சொல்லி சென்னை கோட்டைக்கு நமது கண்டன ஆர்ப்பாட்டம் ஒலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த வாசகத்தை சொல்லுமாறு கேட்டு இப்பொழுது பேசுகிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
சத்தம் கேட்கல. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்கள் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
இந்தியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சத்தம் பத்தாது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலை கடைகளில்,
நியாய விலை கடைகளில்,
நியாய விலை கடைகளில்
நியாய விலை கடைகளில்
துவரம் பருப்பு, பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து கண்டிக்கிறோம்.
பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு,
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும், வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசு,
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி,
ஸ்டாலின் அண்ணாச்சி,
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதிகள் என்னாச்சு?
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும்
பெண்களுக்கும் மாணவிகளுக்கும்
முதியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும்
முதியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும்
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே
மின்சட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது. நியாயமா இது? நியாயமா?
நியாயமா இது? நியாயமா?
நியாயமா இது? நியாயமா?
நியாயமா இது? நியாயமா?
மின் கட்டணை உயர்த்தியதை நியாயமா?
மின் கட்டணத்தை உயர்த்தியது நியாயமா?
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில
விடியா திமுக ஆட்சியிலே
தமிழ்நாடே இருண்டு போச்சு,
தமிழ்நாடே இருண்டு போச்சு,
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
தமிழ்நாடே இருண்டு போச்சு.
மூழ்கடிக்காத, மூழ்கடிக்காத,
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி
நெசவு தொழிலை நசுக்காதே,
நெசவு தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
விசைத்தறி தொழிலை நசுக்காதே,
சிறு குறு தொழிலை முனைவோர்களை
சிறுதுரு குறைவை முறை
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே.
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
மின் வெட்டில்லா மின்சாரம் தர
மின் வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா,
விவசாயிகளுக்கு விலை இல்லா,
விவசாயிகளுக்கு விலையில்லா,
விவசாயிகளுக்கு விலை இல்லா,
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர,
கழகத்தின் நல்லாட்சி மலர,
கழகத்தின் நல்லாட்சி மலர.
கழகத்தின் நல்லாட்சி மலர.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா அரசை கண்டிக்கின்றோம்,
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
விடியா அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா அரசை கண்டிக்கின்றோம்.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு,
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு.
வரி சுமையை உயர்த்தியாச்சு,
வரி சுமையை உயர்த்தியாச்சு,
வரி சுமையை உயர்த்தியாச்சு.
வரி சுமையை உயர்த்தியாச்சு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதல்வரே,
பொம்மை முதல்வரே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே,
திறமையற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
முடிஞ்சு. சரி சரி. ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே,
ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரி சுமையை,
ஏழைகள் சுமையை,
ஏழைகள் மீது வரி சுமையை
ஏழைகள் மீது வரி சுமையை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
ஏழைகள் மீது வரி சுமையை
ஏழைகள் மீது வரி சுமையை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியில்
மக்கள் விரோத திமுக ஆட்சியில்
மலிஞ்சு போச்சு, மலிந்து போச்சு,
மலிஞ்சு போச்சு, மலிஞ்சு போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு. மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை,
டாஸ்மாக் உள்பட அனைத்து துறைகளிலும்
டாஸ்மாக் உட்பட அனைத்து துறைகளிலும்
ஊழல் ஊழல் மலிந்து போச்சு.
ஊழல் ஊழல் மலிந்து போச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தாத
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். ஓகே,
கோஷம் போட்டு யாரும் கூட்டம் முடிஞ்சு போல சுப்பிரமணியன், அவ்வளவு ரைமிங்கா போறாரு என்ன?
அவ்வளவு வெறி.
இல்ல சார், அது வேற மேட்ரு. அவ்வளவு கோபத்துல இருக்காங்க அந்த ஆட்சி மேல. இங்கே இப்ப பேலட் பேப்பர்ல கொட்டி வச்சா இங்கேயே ரெட்டலை பட்டன் பொத்து போயிருக்குன்னு நினைக்கிறேன் சார். பரவாயில்ல சார், அதுதான் அண்ணா திமுக. அவ்வளவு எதிர்ப்பு தாய்மார்கள் பூரா. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து, இங்கே இந்த சிறப்பான ஒரு கூட்டத்திற்கு வருகை தந்து புரட்சி தலைவர் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையிட்டால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அடுத்த நிமிஷம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, காது குத்துவதாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு போனிலே இவ்வளவு கூட்டத்தை, நம்முடைய கூட்டத்தை திரட்டக்கூடிய சக்தி உள்ள நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அவர் இந்த கூட்டம் கூட்ட வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று ஒரே ஒரு போன் காலிலே ஆணையிட்டால் நம்முடைய கழக நிர்வாகிகள் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக நம்முடைய அருமை அண்ணன் மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் கீரனூர் கருப்பையண்ணன் அவர்களுக்கும், இங்கே பெருந்திரளாக கழக நிர்வாகிகளோடு வருகை தந்துள்ள அக்கா அன்னலட்சுமி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கும், இங்கே கழக நிர்வாகிகளோடு புதுக்கோட்டை ஒன்றியத்தை வலித்து வாரி கொண்டு வந்துள்ள அன்பு தம்பி ராஜகுமார் இந்த அவர்களுக்கும், இங்கே தொண்டைமான் நகரிலிருந்து அவ்வளவு பேர் நம்முடைய ஓட்டு.